நல்வரவு. நீங்கள் அனைவரும் நலமுடன் இருக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். இன்றைக்கி சனிக்கிழமை. இன்றைக்கி வந்து ஒரு காடை முட்டையை வச்சு காரசாரமான ஒரு தொக்கு பண்ணிடலான்ட்டு காடை முட்டையை வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ என்ன பண்ணணும், அதை வேக வைக்க வேண்டியதான். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. ரத்த சோகை உள்ளவங்க சாப்பிட்லாம். நல்லா கொலஸ்ட்ரால் இருக்கிறதுனால ஹார்ட் பிரச்சனை இருக்கிறவங்க கூட சாப்பிட்லாம். அப்புறம் வந்து கண் பார்வைக்கு நல்லது, நோய் எதிர்ப்பு சக்தியை இது கொடுக்குது. சரி, ஓகே, நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். இது நல்லா வேக வச்சு தோலை எடுத்துக்கிற வேண்டியதான். அதுக்கப்புறம் ஒரு 5-6 சின்ன வெங்காயம், 4-5 பல் பூண்டு போட்டு நான் அந்த சாப்பரில் சாப் பண்ணியிருக்கேன். அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலையும் போட்டு நல்லா சாப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு அதில் நம்ம சாப் பண்ண வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, உப்பு இதை போட்டு அப்புறம் வந்து மிளகாத்தூள், அப்புறம் இப்போ பெப்பர் பவுடர் போடுறேன். அப்புறம் நம்ம செக்கச்செவேல் காஷ்மீரி மிளகாத்தூள் அதையும் கொஞ்சம் போடுறேன். போட்டு நல்லா வதக்க வேண்டியதுதான். நல்லா பச்சை வாசனை ஒன்று போனோடனே ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி திருப்பியும் இந்த மாதிரி வேக வச்சோம்னா நல்லா மசிஞ்சிரும். இப்போ வேக வச்ச காடை முட்டையை உள்ளே போட்டுற வேண்டியதான். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சோதனைகளை எல்லாம் சாதனைகளாக்கி சரித்திரம் படைக்க கடவுளால் படைக்கப்பட்ட கற்ப விருட்சங்களாகிய பெண்கள் அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து இதை தக்காளி சாதம் தான் பண்ணேன். தயிர் வெங்காயமும் இந்த காடை முட்டையும் சேர்த்து வச்சு சாப்பிட்டாச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.